ஹாய், வா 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 வா, welcome welcome. As usual late தான்.
Hi, I'm sorry, I'm sorry. Prakash, meet Siddharth.
Hi,
Nice meet you.
Siddharth, my friend Prakash.
Hello.
உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க.
அப்படியா? நல்லா தானே சொல்லிருக்கேன். என்ன சொன்னா?
Ah.
இல்லை, உங்க லவ் பத்தி, நீங்க மினிஸ்டர் விஷயத்தில் போராடினது.
ஓ, சோ எல்லாம் ஒப்பிச்சாச்சா? சாரி, இப்படிதான் பிடிச்சிருந்துன்னு வச்சுங்க புகழ்ந்து தள்ளிடுவா, பிடிக்கலன்னா பொறிச்சு எடுத்துருவா.
Come on, yeah.
நீங்க கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. ஏய், உண்மையை சொல்லணும்ல. வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க. Hi. Hi.
Siddharth, meet my lover Menaka.
வணக்கம்.
லவ்வரா? உங்க ஒய்ஃப் தானே?
அது புருஷன் முன்னாடி நினைப்பு வந்துருச்சுன்னா தினம் தினம் பிரச்சனை தான். எப்பவுமே லவரா ஃபீல் பண்ணிட்டா ஒரு கிக்கு தான். என்ன சொல்றது?
ரொம்ப நல்ல பாலிசி இல்ல சித்தார்த்?
ஏய், உனக்கு தான் வெயிட்டிங்க. குழந்தைக்கு பேர் வை.
பேர் வைக்கிறதா? ஓ, என்ன விட்டுடுப்பா. 1 minute, 1 minute Siddharth, please
என்ன நானா? பேரா? நானா?
நீங்களே பேர் வைங்க.
please.
இல்லை, பெரியவங்க யாராவது வச்சா நல்லா இருக்கும்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீங்களே பேர் வைங்க.
சரவண பெருமாள் பிடிச்சிருக்கா?
சரவண பெருமாள் கொலாம், நல்ல வலிய பேராயிட்டுண்டல்லே.
ஐயா ஐயா ஐயா, உங்களை விபச்சார விடுதியில கைது பண்ணதை காரணமா வச்சு மந்திரி பதவி விட்டு தூக்கிட்டாங்க ஐயா.
நல்ல மெட்டீரியல் சார்.
இது இது அது பேக் பண்ணிடு.
மூணுங்களா சார்?
ஆமா.
ஓகே.
ஹாய்,
ஓ ஹாய் சித்தார்த், இன்னைக்கு எனக்கு வெட்டிங் டே, அதான் ஒய்ஃபுக்கு புடவை எடுக்கிறதுக்காக வந்தேன்.
என்ன இங்க? Oh, many returns of the day. உங்க Wife வரலையா?
Thank you. இல்ல இல்ல, சும்மா ஒரு த்ரில்லா இருக்கட்டும்ன்றதுக்காக நான் தனியா வந்தேன்.
வாங்க, அப்படியே ட்ராப் பண்றேன்.
இல்ல பரவாயில்ல, thank you.
Come on man.
கார்ல போறானா? அவன் எங்க போனாலும் அடிச்சு காலி பண்ணுங்கடா.
இப்படி நிறுத்திருங்க. நீங்க மட்டும் இல்லைன்னா நினைச்சு கூட பார்க்க முடியல. பக்கத்துல தானே வீடு, நான் நடந்து போய்க்கிறேன்.
ஏன் இந்த ரவுடிங்க உங்களை கொலை பண்ண ட்ரை பண்ணாங்க?
தெரியல, ஒருவேளை அவங்க மினிஸ்டர் ஆளுங்களா இருப்பாங்களோன்னு சந்தேகமா இருக்கு. தேவையில்லாம என்னால உங்களுக்கு சிரமம் ஆயிடுச்சு.
That's okay. எதுக்கு நீங்க போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க.
ஓகே.
ஓகே, ஜாகிரதா இருங்க.
ஆ சரி.
ஓகே.
ஆ.
My God! Prakash! Hey, Prakash! Shit! Doctor,
அவர் உயிரை காப்பாத்திட்டோம். ஆனா கழுத்து நரம்புல பலமா வெட்டுப்பட்டிருக்கிறதுனால அவருடைய நரம்பு மண்டலம் முழுசா பாதிக்கப்பட்டிருக்கு. அவரால பார்க்க முடியும், நாம சொல்றதை புரிஞ்சுக்க முடியும். ஆனா பேசவோ நடக்கவோ ஏன் கைகால்களை கூட அசைக்க முடியாது. இனிமே வாழ்க்கை பூரா மத்தவங்க உதவியோட தான் அவர் வாழ வேண்டியிருக்கும். வேற வழியே இல்லை. I am sorry Siddharth.
யார் அது?
ஐயா தான் இன்ஸ்பெக்டர் இந்தியா கணேசன்.
ஓ, இவர் தான் புதுசா வந்திருக்க இன்ஸ்பெக்டர் இந்தியா கணேசனா? ஆளும் ஜோக்கா தான் இருக்காரு. என்ன மேட்ரு?
அந்த கால் டாக்ஸி மேனேஜர் வெட்டிட்டீங்கல்ல, அது விஷயமா?
என்னத்தையா பெருசா விட்டேன் விட்டேன் இருக்கேன். பசி எடுக்கிறோம், சோத்தை வெட்டுறான், பணம் இருக்கிறோம், நோட்டை வெட்டுறான், சக்கரை காசுறோம், கரும்பை வெட்டுறான், சாராய காசுறோம், போலீஸுக்கு மாமூலை வெட்டுறான். இவ்வளவு எதுக்கு? அந்த காலத்துல ராஜாங்க குளத்தை வெட்டினாங்க, ஏரியை வெட்டினாங்க. இப்ப அரசாங்கமே ஆந்திரால இருந்து தண்ணி வரத்துக்கு காவா வெட்டின்னு இருக்காங்களாம். இத்தனை பேர் இவ்வளவு வெட்டி இருக்கும் போது நான் சும்மா சாம்பிள் வெட்டினது போய் பேசின்னு இருக்கேன். அவன் ஒருத்தனை வெட்டினது தான் உனக்கு தெரியும். உனக்கு தெரியாம எவ்வளவு பேர் வெட்டிருக்கேன் தெரியுமா? இதுக்குதான் பெரியவங்க சொல்லுவாங்க, தெரிஞ்சது விரல அளவு, தெரியாதது உலக அளவுன்னு.
தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்டேஷனுக்கு வந்தீங்கன்னா.
யாரடா கூப்பிட ஸ்டேஷனுக்கு?
டென்ஷன் ஆகாதீங்கடா. நம்ம பவரை நம்ம இடத்துல காமிக்க கூடாதுடா, அவங்க இடத்துல போய் காமிச்சாதான் நமக்கு பெருமை. நான் போய் டேஷன்ல கால் எடுத்து வச்சோன்னே டேஷனை கத்த போது போய் ஐயோ அம்மா அப்பான்னு இதோ வரேன். நீ கண்டி 2 நிமிஷம் லேட்டா வந்து வச்சுக்கா, ரெட்டு போட்டு ஃபாலோ போட்டு இருப்ப. வந்துச்சு பார். போன் மேல போன் வந்து டேஷன் ஆடி கதி கலங்க போகுது பார்.
ஹலோ, இந்தியா கணேசன் பேசுறேன்.
யோ, நான் ஹோம் மினிஸ்டர் பேசுறேன்யா.
ஐயா, ஹோம் மினிஸ்டர் பேசுறீங்களா?
நூலை வலிச்சா காத்தாடி சைடு வாங்க. என் மேல கை வச்சுன்னு வச்சுக்கா, ஹோம் மினிஸ்டர்னா பிரைம் மினிஸ்டர் போன் பண்ணாரு.
வெல்டிங் பாபு ஏன் அரெஸ்ட் பண்ண?
கால் டாக்ஸி மேனேஜரை வெட்டிட்டான்னு அரெஸ்ட் பண்ணிட்டேன் ஐயா.
அப்படியா? அவனை உடனே ரிலீஸ் பண்ணிடு.
அப்படியே ஆகட்டும் ஐயா. ஐயா, நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. போலீஸ தரக்குறவா பேசினான்னு பேசிட்டாருன்னு ஸ்பாட்லயே வாயை அடிச்சு உடைச்சிட்டேன் ஐயா.
வாய்
என்னது, வாயை உடைச்சிட்டியா? வேற என்னையா பண்ண?
ஐயா, வேற ஒண்ணும் செய்யலைங்க ஐயா. கட்டை எடுத்துட்டு அடிக்க வந்தாருன்னு வலது கைய முறிச்சிட்டேன் ஐயா.
வலது கை,
சார் எட்டி உதைக்க வந்தாங்கன்னு இடது காலையும் உடைச்சிட்டேன் ஐயா.
இடது கால்.
ஐயா, டோட்டலா ஒரு கூடையில அள்ளிட்டு போற அளவுக்கு குமரி எடுத்து போட்டுங்க ஐயா.
என்னையா சத்தம்?
அது ஒண்ணும் இல்லைங்க ஐயா. இதெல்லாம் போய் ஐயா கிட்ட ஏன் சொல்ற, மனசு வருத்தப்படும்னு முணங்குறாருங்க ஐயா. நீங்க மறக்காம ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சிருங்க ஐயா.
நல்ல ஒரு ஆம்புலன்ஸாவே அனுப்பிச்சு வைக்கிறேன்யா. ஆனா ஒரு விஷயம், நான் இதுல இன்வால்வ் ஆனுங்கிற மேட்டர் மட்டும் வெளியே சொல்லிடாத என்ன?
ஆகட்டும் ஆகட்டும். அப்பனே முருகா, எல்லாம் உன் செயலப்பா, அறுவடை அப்பா. டே லிஸ்ட சொல்றா.
சொல்லிடுறேன்
வேணா, கிட்ட வராத.
ஐயா. முதல்ல வலது கையே.
ஏய், பேஜார் ஆயிடுவேன்.
அப்பனே முருகா, கந்தா கடம்பா கதிர்வேலா, அடுத்து இவன் காலா.
ஆமா.
நான் இது வரைக்கும் போட்டதுதான்டா ரெட்டு, இப்ப போறேன் பாரு ஃபாலோ. Game over.
I'm sorry sir, இந்த கோர்ட்டுக்கு வர்றது சாட்சி சொல்றது என்னால முடியாது. Please don't compel me.
ஏன் சார் வரமாட்டேங்கிறீங்க? வெட்டினவனை கண்ணால பார்த்த சாட்சி நீங்க தான் சார். நீங்களே வரலன்னு சொன்னா அவனை எப்படி சார் அரெஸ்ட் பண்ண முடியும்? பப்ளிக் கோஆபரேட் பண்ணா தான் சார் போலீஸ் கொஞ்சமாவது ஆக்ஷன் எடுக்க முடியும். உங்களை மாதிரி பயந்தாங்குள்ளிங்க இருக்கிறதுனால தான் தப்பு பண்றவன்லாம் தைரியமா விளையாடிட்டு இருக்கான். நாளைக்கு ஒரு நாளாவது ஆம்பளையா கோர்ட்டுக்கு வாங்க sir.
Inspector, mind your words.
Sir
Please inspector, நீங்க போங்க. சித்தார்த் நாளைக்கு சாட்சி சொல்ல கோர்ட்டுக்கு கண்டிப்பா வருவாரு. அது என்னோட பொறுப்பு.
thank you madam.
Siddharth, பெரிய பெரிய ரவுடிங்களோட மோதினப்பெல்லாம் பயப்படாத நீங்க இப்ப போலீஸ் கோர்ட்டுனது இப்படி பயப்படுறீங்களே, ஏன்?
இதை பாரு, எனக்கு பர்சனல் 1008 ப்ராப்ளம்ஸ் இருக்கும். எல்லாத்தையும் உன்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது.
என்ன பர்சனலா? அப்ப நான் யாரு? தேர்ட் பர்சனா?
லாரா, நான் சொல்றது அப்படி.
இந்த டாபிக்கை விடுங்க. இப்ப நான் சொல்றேன், நீங்க என்ன லவ் பண்றது உண்மையா இருந்தா நாளைக்கு கோர்ட்டுக்கு வரீங்க, சாட்சி சொல்றீங்க. I will wait for you in the court.
India Ganesan, India Ganesan, India Ganesan.
ஆமா, இது என்ன இந்தியா கணேசன்? பேர் ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
சாத்தூர் ராமசாமி, வீரபாண்டி அருணாச்சலம், வாழப்பாடி சுந்தரமூர்த்தி இவங்களெல்லாம் தாங்க பிறந்த தமாத்துண்ட ஊரை முன்னாடி வச்சிருக்கீல. நான் நாட்டுப்பற்றோட நாட்டு பேரை முன்னாடி வச்சது தப்புங்களா?
பேர் மட்டும் இல்ல, ஆளே வித்தியாசமா இருக்கீங்க.
Thank you.
ஆமா, நீங்க தானே இவரை கைது பண்ணது?
ஆமா,
விசாரணையில ஒருத்தர் அடிச்சு சித்திரவதை பண்றது மனித உரிமையை மீறிய செயல் தெரியுமா?
மனித உரிமையெல்லாம் மனுஷங்களுக்கு தான், இவனை மாதிரி மிருகங்களுக்கெல்லாம் கிடையாது.
அப்போ இவரை நீங்க அடிச்சிருக்கீங்க இல்ல?
நானா அடிச்சனா? எல்லாம் அந்த முருகன் செயல். அப்பனே, நான் உன்னை அடித்தேனா?
ஆக்ஷன் ஆக்ஷன் வந்து.
கேட்டுக்கங்க சார்.
இவர் தான் குற்றவாளின்னு எப்படி அரெஸ்ட் பண்ணீங்க?
வெட்டுப்பட்ட பிரகாஷோட மனைவி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அதை அடிப்படையாக வச்சு அரெஸ்ட் பண்ணேன்.
வேற ஏதாவது சாட்சி இருக்கா?
இல்ல.
அப்ப நீங்க போலாம். Your honour, Prakash மனைவியை விசாரிக்கணும்.
Yes, proceed.
Thank you your honour.
Menaka, Menaka, Menaka.
Prakash உங்களுக்கு எவ்வளவு நாளா தெரியும்?
5 വർഷമായിട്ട്.
கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க குடும்ப வருமானம் எவ்வளவு?
എൻ്റെ അച്ഛൻ വാച്ച്മാൻ, മാസശമ്പളം 2000 രൂപ.
வெறும் 2000. 2 கோடிக்கு ஆசைப்பட்டிருக்கு. அதுக்கு பேர் தான் காதலா?
சைலன்ஸ்.
இல்ல சார், ഞാൻ പ്രകാശിനെ ഉண்மையாയിട്ട് കാതലിக்கிறேன்.
நோ, நீங்க எதுக்காக காதலிச்சீங்கிற உண்மையை நான் சொல்றேன். ஜாலியா வாழணும்னு ஆசைப்பட்டீங்க, கோடீஸ்வர பிரகாஷ காதலிச்சீங்க, மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க. ஆனா நீங்க நினைச்சது நடக்கல. அதனால இன்னொரு கோடீஸ்வரனோட தொடர்பு வச்சுக்கிட்டீங்க. அதுக்கு பிரகாஷ் தடையா இருந்திருக்காரு. அவரை தீர்த்து கட்டணுங்கிறதுக்காக வெல்டிங் பாபு வர வச்சிருக்கீங்க, காசு கொடுத்திருக்கீங்க, கொல்ல சொல்லிருக்கீங்க. கட்டின புருஷனை கொல்ற அளவுக்கு துணிஞ்சிட்ட. நான் சொல்றேன், நீ ஒரு நடத்த கெட்டவ, நீ நடத்த கெட்டவ.
ഇല്ല, ഞാൻ அப்படிப்பட்டவളല്ല. ഇയാൾ ആരെന്ന് എനിക്ക് தெரியாது.
நீங்க பாத்திருக்கீங்க, பேசிருக்கீங்க.
ഇയാളെ ഞാൻ பார்த்ததே இல்ல. ഇതിനു മുമ്പ് ഞാൻ ഇയാളെ பார்த்ததே இல்ல. എന്റെ കുഴந்தை மேல சத்தியமா சொல்றேன், இயாளെ ഞാൻ பார்த்ததே இல்ல. இல்ல, பார்க்கல. இவனை ഞാൻ பார்க்கல, இயாளെ ഞാൻ பார்த்ததே இல்ல.
Note this point your honour. பிரகாஷை வெட்டும் போது கண்ணால பார்த்த ஒரே சாட்சி இவங்க தானே போலீஸ் ரெக்கார்ட்ல இருக்கு. ஆனா இவங்க என்னடானா இவரை பார்த்ததே இல்லைன்னு சொல்றாங்க. உண்மை என்னங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இது என் கட்சிக்காரர் மேல போட்ட வீண் பழி. எனவே எனது கட்சிக்காரரை விடுதலை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்து என்ன சார் நடக்கும்?
நடந்ததை நான் சொன்னேன், நடக்காததை எதிர் வக்கீல் சொன்னான். இனி என்ன நடக்கும்? ரிலீஸ் ஆகிடுவான். அடுத்த தடவை மாட்டாமையா போவான். கொய்யா, அப்போ சேர்த்து ஆப்பு வச்சிடுறேன்.
இந்த வழக்கில் சாட்சியங்கள் சரியான முறையில் நிரூபிக்கப்படாததால் நடந்த சம்பவத்திற்கும் குற்றம் சாட்டப்பட்ட வெல்டிங் பாபுவிற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று கூறி அவரை இந்த கோர்ட் விடுதலை செய்கிறது.
நல்ல வேலை, புத்திசாலித்தனமா பேசி என் பேர் அடிபடாம காப்பாத்திட்டீங்க. கொஞ்சம் கோட்டை விட்டுருந்தீங்க, கோட்டைக்குள்ளே போயிருக்க முடியாது. இருக்கிற எம்எல்ஏ பதவி விட்டுட்டு தெருவுக்கு வந்திருப்பேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், நம்மளோட பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்க கோட்டை விட்டுறாதீங்க.
அனுப்பிடுவோம்ல.
உனக்கு சட்டம் தெரியுங்கிறதுனால தானே சாட்சி கூண்டுல இருந்த எனக்கு വ്യഭിചാരിന്ന് பட்டம் கட்டுனேன். எனக்கு சட்டம் அறியிല്ല, എനിക്ക് അറിഞ്ഞതല്ല സത്യം മാത്രമാ. சட்டத்துக்கு மனுஷங்க சாட்சி வேணும், ஆனா சத்தியத்துக்கு மனசாட்சி வேணும். നിന്റെ മനസാക്ഷിയെ തൊട്ട് ചൊല്ല്. வார்த்தைக்கு வார்த்தை நான் நடத்த கட்டவள் நடத்த கட்டவள் உள்ளே சத்தம் போட்டு சொன்னியே, அது உண்மையானங்கி, அது சத்தியமானங்கி എന്റെ കുഴந்தையை தாண்டு தாண்டு தாண்டிட்டு போ.
உனக்கு உன்னை வெட்டினவனை விட, அவனை காப்பாத்தின வக்கீலை விட என் மேல தான் கோவம் அதிகம்னு எனக்கு தெரியும். உன் மனசு துடிக்கிற துடிப்பு, உன் உடம்பு படுற வேதனை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஹே, நீ என்ன ஒரு கோழைன்னு தானே நினைச்சிட்டு இருக்க? ஹே, நான் கோழை இல்லை, கொலைகாரன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வக்கீல் பிரம்மானந்தம் கிரிக்கெட் பாலால் அடிபட்டு செத்தானே, அது விபத்து இல்லை, ஒரு திட்டமிட்ட கொலை. நியாயத்துக்காக நான் பண்ண கொலை. நானும் எல்லாரும் மாதிரி சாட்சி சொல்றதுக்கு கோர்ட்டு போயிருந்தா என்ன இருந்திருக்கும்? 10ஓட 11 இருந்திருப்பேன். No difference. ஒரு வக்கீலோட வாத திறமைக்கு முன்னாடி போலீஸும் சட்டமும் ஒண்ணும் பண்ண முடியாது. சட்டத்துக்கு பின்னாடி இருந்துகிட்டு நம்ம எதை வேணாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற அவங்களுடைய எண்ணத்தை உடைக்கணும். அவங்களுக்கு ஒரு பயத்தை உருவாக்கணும். சத்தியமா சொல்றேன், உனக்கு நிச்சயமா நியாயம் கிடைக்கும். அந்த ஜானகிராமன். சார், சார் ஒரு கேஸ் பத்தி.
கேஸை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஃபீஸை பத்தி பேசலாமா?
உங்களுக்கு எப்படி வேணாலும் தரேன். இந்தியன் கரன்சி, டாலர்ஸ், உங்க வசதி.
என்னை பத்தி நல்லா தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்க.
உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தாண்டா வந்திருக்க. நிச்சயமா நீங்க என்ன காப்பாத்துருவீங்களே?
காப்பாத்துறதா? கொலைகாரன், தீவிரவாதி, கற்பழிச்சவன், இந்த மாதிரி எத்தனையோ குற்றவாளிகளை நான் காப்பாத்திருக்கேன். கொலைகாரன் 10 லட்சம் கொடுத்திருக்கான், கற்பழிச்சவன் 20 லட்சம் கொடுத்தான், தீவிரவாதி 50 லட்சம் கொடுத்தான். இவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்குன்னே பிறந்தவன் நான். கேஸுக்கு ஏத்த மாதிரி ஃபீஸ்.
என்னங்க பயங்கரமான விஷயத்துல இவ்வளோ கேஷுவலா சொல்றீங்க?
பயங்கரம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான், எனக்கு இல்ல. நான் கோர்ட்ல ஆர்கியூ பண்ணும்போது ரொம்ப கேஷுவலா இருப்பேன். நான் அப்படிக்கிற ஒவ்வொரு பஞ்சுக்கும் வேடிக்கை பார்க்கறவங்க கை தட்டிக்கிட்டே இருப்பாங்க, எதிரிங்க துடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன்.
உன் கேஸ் என்ன சொல்லு?
ஒரு கொலை பண்ணணும்.
யாரு?
உங்களை மாதிரி ஒரு விஐபி.
விஐபியா? என்ன ஆளை வச்சு கொல்ல போறியா?
நானே கொல்ல போறேன். என் கையால அவனை துடிக்க துடிக்க கொன்னாதா என் வெறி அடங்கும்.
Good, very good. உன் ஆசைப்படி என்ன வேணா பண்ணு. ஆனா ஆஸ் அட்வொகேட் நான் ஒரு ஐடியா தரேன். அவன் தனியா இருக்கிற இடமா பார்த்து செலக்ட் பண்ணிக்க.
தனியான இடம்தான்.
ஐ விட்னஸே இல்லாம பாத்துக்க.
நிச்சயமா யாரும் இருக்க மாட்டாங்க.
நைட் டைமா இருந்தா பெட்டரா இருக்கும்.
இந்த நேரம் சரியா இருக்குமா?
கரெக்டான டைம். ஆமா, விஐபின்னு சொல்ற, உன்னை பார்க்க அவன் தனியா வருவானா?
அதான் வந்துட்டியடா.
யாரா நீ?
வக்கீல் பிரம்மானந்த கொன்னவன், உன்னை கொல்ல போறவன், உன்ன மாதிரி அயோக்கிய வக்கீல தீர்த்து கட்ட வந்தவன்.
ஏய், stop stop, no no.
Sir 1 minute, இங்க டாய் ஃபெஸ்டிவல் நடக்குது. உள்ள போறதா இருந்தா ஏதாவது டாய் ட்ரெஸ் போட்டு தான் போகணும்.
அப்படியா? எனக்கு ஒண்ணு கொடு.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல டாய்ஸ் கார்னிவல் நடக்க போகுது. எல்லாரும் ரெண்டு ரெண்டு பேரா வரிசையில் வரவும். Come on!
Hi, my dear friends, welcome. Welcome. Please proceed. Please proceed. Please proceed. Please proceed.
Thank you, my lord.
Dear dolls, இது ஒரு ஃபைட்டிங் கேம். நான் ஒரு பேட்மேன், இவ ஒரு பேட்மேன். நான் இப்ப இவனை வேட்டையாட போறேன். Come on, clap! Yeah! Yeah!
என்ன சொன்ன? கோர்ட்ல நீ அடிக்கிற பஞ்சுக்கு எதிராளி துடிச்சிட்டு இருக்கணும், ஆடியன்ஸ் ரசிச்சுட்டு இருப்பாங்களா? இப்போ பாரு மவன, நான் அடிக்க போற பஞ்சுக்கு நீ எப்படி துடிக்க போற, ஜனங்க எப்படி ரசிப்பாங்கன்னு.
Come on everybody, clap!
எத்தனையோ கேஸ்ல பொய்ய உண்மைன்னு நீ நிரூபிச்சிருக்க. இப்போ உன் கேஸ்ல உண்மைய பொய்ய நான் நிரூபிக்க போறேன். எப்படி?
Come on, clap!
எப்படி எப்படி கொலை பண்றதுக்கு எப்படி ஐடியா கொடுத்த நீ? தனியான இடம், ராத்திரி நேரம், ஐ விட்னஸ் யாரும் இருக்கக்கூடாதா? நான் கொஞ்சம் வித்தியாசமான ஆளு. பப்ளிக் பிளேஸ், ஃபுல் லைட்ஸ், சாட்சி சொல்றதுக்கு இத்தனை பேர் இருக்காங்க. எப்படி உனக்கு பிடிச்சிருக்கா?
Come on, clap!
சட்டத்தையும் நியாயத்தையும் உன் வாழ்க்கையில விளையாட்டா நினைச்சல, இப்போ உன் வாழ்க்கையை விளையாட்ட முடிய போதுரா.
Come on! Clap! Come on, everybody! Batman has won the game! Clap! Enjoy! Hey, it's a good game. <laughs> Hey, hey, mister, எழுந்திருங்க, கேம் முடிஞ்சு போச்சு. ஏ மிஸ்டர், Oh my God, it's a murder! Hey! Hey, stop him! Stop him! Hey, you! Stop, I say! Rascal!
Sir, இவர் criminal lawyer Janakiraman sir.
Major Viswanath.
Karthikeyan.
Good evening. Rascal விளையாட்டு போல கொலை பண்ணிருக்கான். எல்லாரும் ஏமாத்திட்டு பண்ணிருக்கான். அவன் முகம் என் கண்ணு முன்னாடி நிக்குது. நீங்க எப்போ வேணாலும் என்ன கூப்பிடுங்க, நான் வந்து அடையாளம் காட்டுறேன். ரைட்?
Okay sir.